ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கேன். இந்த விலாக் வந்து தீபாவளி அன்னைக்கு, அதாவது முந்தின நாளுக்குமே தீபாவளிக்கு முன்னாடி என்ன செஞ்சேன், தீபாவளி அன்னைக்கு என்ன செஞ்சேன்றதுக்கான வீடியோஸ் தான் இது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். லாஸ்ட்டில் என்னோடய பூஜை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப thanks. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆல்ரெடி தீபாவளி ப்ரிப்ரேஷனாக முன்னாடியே வந்து நான் குபேர பானை செய்யறதுக்காக, அதாவது நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை செய்வோம் இல்லைங்களா தீபாவளி அன்னைக்கு, ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன் அந்த வீடியோவை, அதையுமே பாருங்கள். போன இயர் நான் செஞ்சதை. அன் அதை செய்யறதுக்காக நான் ஒரு சில பொருட்கள் வாங்கி வச்சுருந்தேன். அதை வந்து பாப்பாங்க கிட்ட கொடுத்து கொஞ்சம் பெயிண்ட், அதாவது குட்டி குட்டி பானைகளை தேடிட்டு இருந்தேன். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன்ல, நான் அந்த மாதிரி இப்போ கிடச்சிது எனக்கு. அதனால் வாங்கிட்டு வந்து அதை கையோட பெயிண்டிங் பண்ணி பாப்பாங்க கிட்ட கொடுத்து, எங்கள் அம்மா ரெண்டு பசங்க கிட்ட கொடுத்து அவங்கக்கிட்ட உட்கார வச்சு அவங்கள ரெடி பண்ணி, அது மாதிரி நான் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி கொடுத்து அதை செய்ய சொல்லி வச்சுருந்தேன். பூஜைக்கு அதை ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந் அவங்கள அந்த மாதிரி அதெல்லாம் செய்ய சொல்லிவிட்டு நான் வந்து ஸ்வீட் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸ்வீட் செஞ்சு முடிக்கிறதுக்கே எப்படியும் ஒன்று ரெண்டு ஆகிடுது. முடிச்சுட்டு ஸ்வீட்லாம் செஞ்சு பலகாரம்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே அன்றைக்கி முந்தின நாள் வந்து அதிரசமும் குலாப் ஜாமுனும் செஞ்சு வச்சுருந்தேன். அ அந்த வேலையில் நான் பார்த்துட்டு இருந்தேன். எல்லாருமே வந்து என்னென்ன பலகாரங்கள் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோட இந்த பலகாரங்கள்லாம் எப்படி இருந்தது, சாப்பிட்ற டேஸ்ட்டு பார்த்தா தான் தெரியும். நீங்கள் பார்க்குறீங்கல்ல, பார்த்ததுக்கு உங்களுக்கு எப்படி தெரியுது, ஓரளவுக்கு பரவாயில்லையா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து கொஞ்சமாக சும்மா சாம்பிளுக்கு தான் எல்லாமே நான் செய்கிறேன். ஏன்னா எனக்கு அதிகமாக செய்ய தெரியாது. அதனால் ஓரளவுக்கு சரி நம்ம அன்றைக்கி செய்யணுமே அப்படின்றதுக்காக ஓரளவுக்கு நான் யூடியூப்ஸ் பார்த்து தான் நானுமே செய்கிறேன். எனக்குமே ஃபுல்லாக எதுவுமே செய்ய தெரியாது. ஓரளவுக்கு எல்லாமே கொஞ்சம் நல்லா வந்திருந்தது. நான் வந்து பாதுஷா, அதிரசம், குலாப் ஜாமுன், மினி ஜாங்கிரி, குட்டி பாதுஷாவும் செஞ்சுருந்தேன். எல்லாமே நல்லா வந்திருந்தது. அதிரசம் மட்டும் கொஞ்சம் பாகு எடுக்க எனக்கு தெரியல. ஆனால் அதுவே கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் சொல்லுவேன். எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது எல்லாமே. ஜாங்கிரி வந்து கொஞ்சம் ஜீரா அதிகமாகிடுச்சு.
பாதுஷா வந்து ஜீரா நல்லா ஊறணும், அது ஊறிட்டால் நல்லாயிருக்கும். அது எல்லாமே மிச்சம் எல்லாமே நல்லா தான் இருந்தது, டேஸ்ட்லாம் நல்லா தான் இருந்தது. சாப்பிட்டவங்களாம் சொன்னாங்க எல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அவங்க சொன்ன ஒன்றுமே. நீங்கள்லாம் உங்கள் வீட்டில் என்னென்ன பலகாரங்கள் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது சொதப்பல்கள்லாம் செஞ்சுருக்கீங்கன்றதையுமே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த அதிரசத்தையும் பாருங்களேன், அதில் ஒன்று ரெண்டு சரியாக, அதாவது கொஞ்சம் காய விட்டேன், அதாவது வேகட்டும் சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டேன். அது கொஞ்சம் காந்த மாதிரி ஆகி போயிடுச்சு. ஆனாலுமே டேஸ்ட் நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டே வந்து எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி விட்டுடலாம், வீடெல்லாம் சுத்தமாக மாப் போட்டு விட்டுடலாம். ஏன்னா எனக்கு ஸ்டிச்சிங் ஒர்க்கே கொஞ்சம் லேட்டாக தான் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் நான் டிஃபன் செய்ய ஆரம்பித்தேன். டைம் பாருங்களேன் என்ன டைம் ஆகுது. நான் தொடச்சி கிடச்சி எல்லாத்தையும் எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே துடைக்கும் போதுமே டைம் எப்படியுமே ரெண்டு ஆயிடுச்சு. தொடச்சி முடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். ஏன்னா ஸ்டிச்சிங் ஒர்க்குமே கொஞ்சம் ஹெவியாக போயிட்டு இருந்தது. அதனால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி அப்புறம் எழுந்திக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மார்னிங் எழுந்த பிறகு தான் வந்து எல்லாமே குளிச்சுட்டு நான் எண்ணெய் வைக்கிறதெல்லாம் நான் காட்டல. அன்றைக்கி வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அஞ்சு மணிக்கெலாம் வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் அவங்க ஃபஸ்ட்டு ரெடி ஆகிட்டு போயிட்டாங்க. பூஜைலாம் அவங்க இல்லை பூஜை பண்ணும் போதெல்லாம். அதுக்கப்புறம் தான் அவங்க போயிட்ட பிறகு தான் நான் பூஜையை பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பசங்களுமே எந்திரிச்சு வந்துட்டு பூஜையில் கலந்துக்கிட்டாங்க. அன்றைக்கி மார்னிங்கே எல்லா பூஜையுமே முடிச்சிட்டேன். ஈவினிங் வந்து லக்ஷ்மி குஜேர் குபேர பூஜை செய்யணும் இல்லைங்களா? சாரி கொஞ்சம் வாய் குளறுது. குபேர பூஜை செய்யணும் இல்லைங்களா? அதனால் சரி மார்னிங் ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம். ஏன்னா வந்து நாங்கள் வந்து நான்வெஜ் எடுப்போம் அன்றைக்கி. நான்வெஜ் எடுக்கிறதால நான் முன்னாடியே பூஜையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு பூஜையெல்லாம் முடிச்சிட்டேன். நான் மட்டும் அன்றைக்கி நான்வெஜ் எடுத்துக்கல. நான் ஆல்ரெடி புரட்டாசி முடிஞ்சே சாப்பிடாம இருந்தேன். மண்டே மட்டும் சும்மா மீன் குழம்பு செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, சும்மா லைட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும்தான் சாப்பிட்ருந்தேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே எனக்கு இதோட டைம் முடிஞ்சிடும். இதோட சஷ்டி விரதம் ஸ்டார்ட் ஆகிடும் எல்லாமே. இதோட சஷ்டி விரதம் முடிகிற வரைக்குமே நான்வெஜ் தான் கிடையாது எனக்கு. நம்ம வீட்டில் மட்டும் எல்லாருக்குமே வந்து மட்டன் வாங்கி செஞ்சு கொடுத்துட்டேன். ஆட்டுக்கால் டிஃபன் செஞ்சு வச்சு கொடுத்துட்டேன். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பசங்கள்லாம் கொஞ்சம் நேரம் பட்டாசு வெடிக்க ஆரம்பித்தாங்க. அவங்க கூட நானுமே பட்டாசு கொஞ்சம் நேரம் வெடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து டிஃபன் செய்கிற வேலையில் இறங்கியாச்சு. அன்றைக்கி நான் என்னென்ன பலகாரம் செஞ்சேன்னு இதில் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இதில் பார்க்கும்போதுமே உங்களுக்கு தெரியும் அந்த ஸ்வீட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இடம் இல்லாததால் சும்மா அப்படியே வச்சுருக்கேன் நான். எங்கள் ஹஸ்பண்டுமே வந்து ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் செஞ்சிருப்பேனா என்னான்னு தெரியல. நான் செஞ்சது எல்லாமே அவருக்கு தெரியாது. ஏன்னா நான் நைட் டைம் செய்கிறதால அவங்களுக்கு என்னென்ன செஞ்சேன்னு கூட தெரியாது. அதனால் அவங்களுமே ஸ்வீட் வாங்கிட்டு வந்தாங்க. அதையுமே வச்சு நான் படைச்சிட்டேன் அன்றைக்கி. அதுக்கப்புறம் பசங்க கூட கொஞ்சம் நேரம் பட்டாசு வெடிக்க ஆரம்பித்தாச்சு. அவங்க கொஞ்ச நேரம் என்ஜாய்மெண்ட் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் நான் என்னோடய வேலைகள், சமையல் செய்கிற வேலைகள், அதோட லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணணும்.
வெளியே மழை வேறு இருந்ததால் சரியாக பட்டாசு வெடிக்க முடியாத டைம்லாம் இருந்தது. சரி அப்படியும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கேப் கிடைக்கும் போது போய் வச்சுட்டு வந்துடுறோம். இடம் வேறு கொஞ்சம் நச நசன்னு இருந்த மாதிரி இருந்தது இல்லைங்களா, அதனால் கொஞ்ச நேரம் கேப் விட்டு கேப் விட்டு தான் வெடித்தோம். அது வெடிக்கும் போதுமே என் தம்பியுமே வந்து கூட வெடிக்க ஆரம்பிச்சிருந்தான். அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் பட்டாசு வெடிச்சிட்ட பிறகு நான் ஈவினிங்காக வந்து பூஜை ப்ரிப்ரேஷன் தான் எனக்கு ஆகிட்டு இருந்தது. லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சிட்ருந்தேன். இந்த பூஜை செய்கிறதால நம்மளோட வீட்டில் இருக்க எல்லா கஷ்டமும் தீர்ந்து நம்ம நல்ல நிலைமைக்கு வருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நானுமே இந்த பூஜை செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் யார் யார் இந்த பூஜையெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பூஜையோட பலன்களும் தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு ஒரு சிலது கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் தெரியாது எனக்கு. அதனால் நான் இதை பற்றி நான் சொல்ல விரும்பலை. அதாவது தெரிஞ்ச பிறகு நான் அதை ஃபுல்லாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த குபேர பானை பார்த்தீங்களா, நாங்கள் பெயிண்ட் பண்ணது எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு, இந்த பானை எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நைட் டைமில் இந்த கலர்ஃபுல்லான இந்த பட்டாசுங்க வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். நீங்கள் எல்லோரும் பட்டாசுலாம் நல்லா என்ஜாய் பண்ணி வெடிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா கமெண்டில் சூப்பர் நல்லாயிருக்கு அப்படின்னு ஏதாவது ஒன்றாவது சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்குமே ஒரு கான்ஃபிடெண்ட்டாக எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வீடியோ போடவே ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இது வரைக்கும் என்னோடய வீடியோஸை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப thanks. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். Thanks for வாட்சிங்.